வணக்கம். ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்லேருந்து டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கான எக்ஸாம்ஸ்க்கு எல்லாம் எழுதி ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்லாம் வந்து அடுத்து எப்போ ஜாயின் பண்ணுறது, அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கால்ருக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கான ஒரு செய்தி தான். முதல் மாவட்டமாக திருவாரூர் மாவட்டத்திலிருந்து அந்த மாவட்ட முதன்மை நீதிமன்றத்திலிருந்து அது மாதிரி செலக்ட் ஆனவங்களுக்கு tenth qualification post, junior bailiff, senior bailiff, examiner, reader, xeroxoperator அந்த மாதிரியான போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆனவங்களை கூப்பிட்ருக்காங்க. கால் லெட்ரு வந்திருக்கு. கால் லெட்ரு மெயிலில் வந்திருக்கு. இதை ஒரு நண்பர் ஷேர் பண்ணார், அவருக்கு நன்றி. திருவாரூர் மாவட்டத்துலேருந்து கூப்பிட்ருக்காங்க. ஒன்பதாம் தேதி வர்ற வெள்ளிக்கிழமை கூப்பிட்ருக்காங்க பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு திருவாரூருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டு அப்புறம் ஐடி ப்ரூஃப் எடுத்து வர சொல்லியிருக்காங்க. எல்லா சர்டிஃபிகேட்டோட ஒரிஜினல்ஸு, ஜெராக்ஸு, செல்ஃப் அட்டஸ்டட் எடுத்து வர சொல்லியிருக்காங்க. அடுத்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ரெண்டு பேர்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. சரிங்களா? முதல் மாவட்டமாக இப்போ திருவாரூரில் கால் லெட்ரு வர ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் திருவாரூர் கோர்ட்டில் அன்றைக்கி ஒன்பதாம் தேதி போனாங்கன்னா அன்றைக்கி ஃபார்மலாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. அதில் தான் அவங்க எந்த கோர்ட்டில் இப்போ ஜாயின் பண்ணுறதுன்னு இருக்கும். திருவாரூர் கோர்ட்டில் ஜாயின் பண்ணலாம், இல்லைனா அதில் உள்ள மற்ற சப் கோர்ட்டு மற்றது எங்கே திருத்துறைப்பூண்டி, நன்னிலம், நீடாமங்கலம் எங்கே இருக்கோ அங்கே ஜாயின் பண்ண சொல்லுவாங்க. சரிங்களா? மற்ற மாவட்டத்துக்குள்ளும் வரும். சரிங்களா? இது மெயிலில் வந்திருக்கு. மெயில்லையோ இல்லை ஃபோன் பண்ணி சொல்லலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் வரலாம். கண்டிப்பாக கால் லெட்டருமே வரும். இவருக்குமே கண்டிப்பாக கால் லெட்டருமே லெட்டர்லேயும் வரும். சரிங்களா? அதனால் மொபைல்லாம் ஓரளவுக்கு நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் அலர்ட்டாகவே இருங்க. மெயிலையும் அப்பப்போ செக் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்லேயும் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு கால் லெட்டரும் வரும், போஸ்ட்மேன்ட்டையும் சொல்லி வைங்க. சரிங்களா? செலக்ட் ஆனவங்களுக்கு கால் லெட்ரு வர ஆரம்பிச்சிட்டு அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து வர ஆரம்பிச்சிட்டு அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் என்ன டைம் சொல்லியிருக்காங்களோ அங்கே போயிட்டு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ஃபார்மலாக வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு எப்போ சொல்கிறாங்களோ அப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணும், அப்புறம் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணும். இங்கே சொல்லியிருக்கிறது மற்ற கோர்ட்டுக்கு எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் ஹால் டிக்கெட் கேட்டிருக்காங்க, ஐடி ப்ரூஃப் கேட்டிருக்காங்க, எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு, செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அவங்க என்ன டைம் டேட்டு சொல்கிறாங்களோ நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக போய்ட்டு ஆஜராகணும். சரிங்களா? இது மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்தும் லெட்டர்ஸ் வரும் செலக்ட் ஆனவங்களுக்கு. அடுத்தடுத்த மாவட்டங்கள் வரும்போது சொல்கிறேன். நண்பர்கள் உங்களுக்கு எதுவும் கால் லெட்ரு வந்துருந்துச்சு இல்லை மெயிலு ஃபோன் வந்துருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்ம வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணுவோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டீங்க, இப்போ மே வொக்கேஷ்னல் லீவாக இருக்குமே ஜட்ஜஸ்க்கு எதுவும் அந்த ப்ராசஸ் நடக்குமான்னு. ஜட்ஜஸ்க்கு தான் லீவ் இருக்கும், கோர்ட் இருக்கும், கோர்ட்டு ஸ்டாஃப்லாம் இருப்பாங்க. இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறது இந்த ப்ராசஸ்லாம் போயிட்டு தான் இருக்கும். விடுமுறை காலத்துக்குள்ளே ஜட்ஜஸும் இருப்பாங்க. ஓகே, வேறு எதுவும் இன்ஃபர்மேஷனாக ஷேர் பண்ணுறேன். இதுதான் இந்த நல்ல செய்தி. முதல் மாவட்டமாக திருவாரூர்லேருந்து டென்த்து குவாலிஃபிகேஷன் போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆனவங்களுக்கு கால் லெட்டர் வர ஆரம்பிச்சிட்டு. Okay, thank you.